ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் history previous year questions twenty பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஷின், கபாடபுரம் கடலால் மூழ்கப்பட்ட போது ஆட்சி செய்த பாண்டிய மன்னன் யார்? கடுங்கோலா, காய்ச்சின வழுதியா, முடத்திருமாறனா, நெடுஞ்செழியனா? யார் வந்து கபாடபுரம் கடலால் அழிக்கப்பட்ட போது ஆட்சி புரிந்த பாண்டியன் மன்னன்? இதற்கான விடை பார்த்தீங்கன்னா முடத்திருமாறன். இந்த கபாடபுரம் பார்த்தீங்கன்னா இடைச்சங்க காலத்தில் பாண்டியர்களுடைய தலைநகரமாக இருந்தது. அடுத்த கேள்வி, வரலாற்றுக்கு முந்தைய எந்த காலகட்டத்தில் சுடுமண் உருவக்கலை வழக்கத்திற்கு வந்தது? செப்பு காலத்திலையா, பெருங்கற்காலத்திலையா, புதிய கற்காலத்திலையா, இரும்பு காலத்திலையா? எந்த காலகட்டத்தில் சுடுமண் உருவக்கலை வந்து வழக்கத்திற்கு இருந்தது? இதற்கான விடை புதிய கற்காலம். அடுத்த கேள்வி, டெல்லியில் முதல் ஆப்கான் ஆட்சியை நிறுவியவர்? இதற்கான விடை பஹலுல் லோடி. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவைகளில் தௌலதாபாத் பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? தௌலதாபாத் என்றால் செல்வம் கொழித்த நகரம் என்று பெயர். தௌலதாபாத்தின் மற்றொரு பெயர் தேவகிரி. முகமது பின் துக்ளக் தலைநகரை டெல்லியிலிருந்து தேவகிரிக்கு மாற்றினார். தௌலதாபாத் பாமினி அரசின் ஒரு பகுதியாகும். இதில் சரியான கூற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு கூற்றுகளுமே சரியாக தான் இருக்குது. அடுத்த கேள்வி, புகழ்பெற்ற விருபாக்ஷா கோயில் அமைந்துள்ள இடம் எது? ஸ்ரீ காளஹஸ்தி, ஸ்ரீ பத்ராசலம், ஹம்பி, சிதம்பரம். எந்த இடத்துல விருபாக்ஷா கோயில் இருக்குது? இதற்கான விடை ஹம்பி. கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற ஒரு நகரம்தான் ஹம்பி. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவைகளை கால வரிசைப்படுத்துக. கோக்ரா போர், சௌசா போர், கான்வா போர், முதலாம் பானிபட் போர். இதில் முதல்ல நடந்தது வந்து பார்த்திங்கன்னா முதலாம் பானிபட் போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் நடந்திருக்கும். பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் இடையே நடந்திருக்கும். அடுத்த போர் பார்த்திங்கன்னா கான்வா போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழில் நடந்திருக்கும். பாபருக்கும் ராணா சங்காவுக்கும் நடந்திருக்கும். கோகரா போர் அடுத்தது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் பாபருக்கும் முகமது லோடிக்கும் நடந்திருக்கும். அடுத்தது சௌசா போர் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது ஹுமாயூனுக்கும் ஷெர்ஷா சூரிக்கும் இடையே நடந்திருக்கும். இது ஆர்டராக பார்த்தீங்கன்னா எது கரெக்டாக இருக்குன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்த கேள்வி, வாரிசுரிமை போரில் முகமது கவானுக்கு உதவி செய்தவர் யார்? இதற்கான விடை புருஷோத்தம் கஜபதி. அடுத்த கேள்வி, வங்காளத்தில் முதல் முஸ்லீம் இயக்கமான முகமதிய இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு?
இதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தில் தான் வந்து வங்காளத்தில் முதல் முதல்ல முஸ்லீம் இயக்கமான முகமதியா இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது. அடுத்த கேள்வி, தர்மட் என்ற போர் ராஜா ஜஸ்வந்த் சிங் மற்றும் அவுரங்கசீப் இருவருக்கும் இடையில் நடைபெற்ற ஆண்டு எந்த ஆண்டு தர்மட் என்ற இடத்துல போர் நடந்தது? இதுக்கான விடை ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு. அடுத்த கேள்வி, அபிநவ பாரத சங்கம் தோற்றுவித்தவர் யார்? அபிநவ பாரத சங்கம், இதற்கான விடை கணேஷ் தாமோதர் சவர்கர். ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேராக இதை ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இவருடைய சகோதரர் விநாயக் தாமோதர் சர்வக்கரும் கணேஷ் தாமோதர் சர்வர்கரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க அபிநவ பாரத சங்கம். அடுத்த கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளில் வ உ சிதம்பரம் பிள்ளையை பற்றிய சரியான வாக்கியங்கள் என்ன? கோபாலகிருஷ்ண கோகலேவின் சீடராவார். இவர் செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்பட்டார். இந்திய பணியாளர் சங்கத்தை தோற்றுவித்தார். வழக்கறிஞர் ஆவார். இதற்கான விடை பார்த்தீங்கன்னா இரண்டு மற்றும் நான்கு தான் சரி. இவர் செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்பட்டார், வழக்கறிஞர் ஆவார். இது ரெண்டு மட்டும் சரியான கூற்று. அடுத்த கேள்வி, கீழ்வருவனவற்றுள் ஈவேரா பெரியாரை பற்றி எவை உண்மையான கூற்று? காந்தி வஸ்திராலயத்தை தோற்றுவிக்க காரணமானவர் ஈவேரா பெரியார். நூற்பாலை சங்க தலைவராக பணியாற்றியவர் ஈவேரா பெரியார். மாவட்ட குழுவில் உறுப்பினராக இருந்தார். ஈரோடு முனிசிபல் கவுன்சில் தலைவராக இருந்தார். இந்த நாலு ஸ்டேட்மெண்ட்டில் எது உண்மையான கூற்று? இதுக்கான விடை ஆப்ஷன் டி, நான்கு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு தான். அடுத்த கேள்வி, தாழ்த்தப்பட்ட மற்றும் சாதிய இந்துக்கள் மத்தியிலே சமூக சமத்துவத்தை போதிக்க யாரால் சமாஜ் சமதா சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது? C Rajagopalachariar, Acharya Vinoba Bhave, E V R Periyar, doctor B R Ambedkar. யார் வந்து சமாஜ் சமதா சங்கம் ஸ்டார்ட் பண்ணாங்க? இதுக்கான விடை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் இதை ஓப்பன் பண்ணார். அடுத்த கேள்வி, முதலாம் ஹரிஹரா தன் நாட்டை ஸ்தலங்களாகவும் நாடுகளாகவும் எந்த மாதிரியின் அடிப்படையில் ஒழுங்கமைத்தார்? இதற்கான விடை காகிதியர். அடுத்த கேள்வி, விஜயநகர பேரரசில் அறிமுகமான டேஷ் நாணயம் பகோடா எனப்பட்டது. வெள்ளி நாணயமா, செம்பு, வெண்கலமா, தங்கமா? எந்த நாணயத்தை பகோடா அப்படின்னு சொன்னாங்க? இதற்கான விடை தங்க நாணயம். அடுத்த கேள்வி, இந்திய தேசியத்தை பண்பாடு சமய நடவடிக்கைகளோடு இணைத்தவர் யார்? ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், ரவீந்திரநாத் தாகூர், ராதா குமுத் முகர்ஜி, ராஜாராம் மோகன் ராய். இதற்கான விடை ராதா குமுத் முகர்ஜி. அடுத்த கேள்வி, கப்பல் செப்பனிடும் துறை எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? ஹரப்பா, லோத்தல், கலிபங்கன், மொஹஞ்சதாரோ. இதற்கான விடை ஆப்ஷன் பி லோத்தல். லோத்தல் வந்து குஜராத்தில் இருக்குது. அடுத்த கேள்வி, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு வங்காள ஆசிய சங்கம் நிறுவ காரணமானவர் யார்? இதற்கான விடை வில்லியம் ஜோன்ஸ். அடுத்த கேள்வி, பிரிட்டிஷ் அலுவலர்கள் யாரை கம்யூனிசத்தின் தலைமை குரு என்று அழைத்தனர்? இதற்கான விடை ஜவஹர்லால் நேரு. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எந்த ஹரப்பா நாகரிக தளங்கள் தற்பொழுது இந்தியாவில் இல்லை? மொஹஞ்சதாரோ மற்றும் ஹரப்பா, லோத்தல் மற்றும் காலிபங்கன், பனவாலி மற்றும் ரூபார், கர்கோடடா மற்றும் தோலவிரா. இதில் எந்த இடம் வந்து இப்போது இந்தியாவில் இல்லை? இதற்கான விடை மொஹஞ்சதாரோ மற்றும் ஹரப்பா. இந்த இரண்டு தலங்களும் தற்போது பாகிஸ்தானில் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டுவெண்ட்டி கொஷின்ஸ்.